அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ். அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், நான் பிறருக்காக கேட்ட துவாவையும், என் தாய் தந்தைக்கு கேட்ட துவாவையும், என் அன்பானவங்களுக்காக கேட்ட துவாவையும், என் குடும்பத்தவர்களுக்காக கேட்ட துவாவையும், என் நண்பர்களுக்காக கேட்ட துவாவையும் ஏற்றுக்கொண்டு கபூல் செய்வாயாக யா ரஹமானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ஒவ்வொரு நாளும் Fajr தொழுகை முடிந்தவுடன் இந்த திக்கரை 3 முறை ஓதணும். அல்லாவின் தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த அருமையான திக்கிர் சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிசா நப்சிஹி வஜீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. இது Fajr தொழுகை முடிந்தவுடன் 3 முறை ஓதணும். மறுபடியும் சொல்றேன், சுபஹானில்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிசா நப்சிஹி வஜீனத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. இதன் அர்த்தம், அல்லாஹ் புகழுக்கு உரியவன். எவ்வளவு படைப்புகள் அல்லாஹ் படைத்திருக்கிறானோ அவ்வளவு அவ்வளவு புகழ் அவனுக்கு சொந்தம். எவ்வளவு புகழ்ந்தால் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானோ அந்த அளவுக்கு அல்லாஹ் புகழுக்குரியவன். அல்லாஹ் புகழை விரும்பக்கூடியவன், புகழுக்கு உரியவன். ஒரு அடியான் புகழ்ந்தால் அவனுக்கு சந்தோஷம் அதிகமாக அல்லாவை புகழ வேண்டும். அவனுடைய அர்ஷ் எவ்வளவு வெயிட்டாக இருக்குமோ அவ்வளவு புகழுக்கு உரியவன். அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் எவ்வளவு இருக்குமோ அவ்வளவு சிறப்புக்குரியவன். அவ்வளவு சிறப்புக்குரியவனாக அல்லாஹ் இருக்கிறான். இந்த திக்கிர் அற்புதமான திக்கிர், ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான திக்கிர். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்று கருப்பு நிற ஒட்டகங்களை மேய்த்து கொண்டிருந்த மக்கள் அரபுகள் உயர்ந்த கட்டிடங்களை கட்டி தமக்கு பெருமை அடித்துக் கொள்ளல் என அபு ஹுரைரா ரஸியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். சஹீஹ் புகாரி 50. 1400 வருடங்களுக்கு முன்பு எவ்வாறு கூற முடியும்? இது தற்பொழுது நம் கண் முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்கள் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.